ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து நம்ம வாத்து குஞ்சு கரெக்டாக வந்து ஒன்றரை மாதம் ஆச்சு. எப்படி இருக்குது, என்ன கலரில் இருக்குதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வாத்து சின்னதாட்டு முட்டையிட்டு வச்சு அடை வச்சு பொரிச்சு அது இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. இது நாட்டு வாத்துக்குட்டி தான். இது வந்து நம்ம கடையிலேருந்து முட்டை வாங்கியிருந்து ஒரு 7 முட்டை வாங்கியிருந்து, அது எல்லாருக்குமே தெரியும் நம்ம அடை வச்சது எல்லாமே. அதில் நாலணா பொரிச்சிருந்து. நாலணா எங்கே எப்படி தேருமான்னு பார்த்தாச்சுன்னா டெய்லியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வளர்த்தி வளரும். பார்க்கவே நல்லா இருக்குது. இதில் என்னென்னா இன்னும் ரெக்கை மட்டும் முளைக்கவே இல்லை. ஒன்றரை மாதம் தான் ஆச்சு இந்த சைஸு. கடையில் போய் கேட்டால் சின்னதெல்லாம் 500 ரூவா 400 ரூவான்னு சொன்னாங்க. பெருசே அவ்வளோதான் வரும். அந்தளவு தான். ஆனால் என்ன அடை வைக்க மட்டும் நாள் ஆயிட்டு 31 நாள் கரெக்டாக பிடிச்சிருக்கு. இன்னும் ஒரு ரெண்டெண்ணம் உண்டு. நான் ஒன்று மட்டும் வேறு கலரு, இது ரெண்டும் இந்த கலரில் இருக்குது. மூணானும் ஒரே கலரு. இப்போ அடுத்தது இன்னொரு வாத்து முட்டை அடை வைக்கலான்னு ஒரு சின்ன ஐடியா இருக்குது. ஆனால் எப்படின்னு தெரியல. ஏன்னா 31 நாள்.